இருக்கீங்க?
இன்னைக்கு அவியல்.
இன்னைக்கு
அவியல் பண்ண போகிறேன். அவியல் ரசம்.
ஓகே. அவியலுக்கு என்னென்ன காய்?
என்னென்ன காய்னாக்கா கேரட், பீன்ஸ், முருங்கைக்காய், அவரைக்காய், அப்புறம் வாழைக்காய், உருளைக்கிழங்கு.
கரெக்ட். ஓகே. ஆ. ஓகே. ஆ. வாழைக்காயும் உருளைக்கிழங்கும்.
உருளைக்கிழங்கும் எல்லாம் நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். எல்லாத்தையும் பாயில் பண்ணணும்.
ம்.
உப்பு போட்டு பாயில் பண்ணிவிட்டு தேங்காயும் சீரகமும் அரைச்சி கலந்து அதை பண்ணணும்.
ம். சரி, அது அப்புறம் பார்த்துக்குவோம்.
ஆமாம்,
ஓகே. இப்போதைக்கு இதை பாயில் பண்ணிட்டு நம்ம அடுத்த ஸ்டெப் போவோம் இல்லையா?
ஆ போவோம். ஓகேவா?
இப்போம்மா
காயெல்லாம் நல்லா வெந்துருச்சுமா.
ஓகே.
இப்போ தேங்காய் அரைச்சி வச்சுருக்கேன். கொஞ்சம் திப்பி திப்பியாக தான் அரைச்சிக்கணும். ஒரு மூடி தேங்காய் அதை போடுறேன்.
ஆ. ஓகே. வெறும் தேங்காய் மட்டும் அரைச்சு.
தேங்காய், சீரகம், பச்சை மிளகா. சாரி, சொல்ல மறந்துட்டேன்.
தேங்காய், சீரகம், பச்சை மிளகா.
ஆமாம்
ஆ. தேங்காய், சீரகம், பச்சை மிளகா. பச்சை மிளகா காரத்துக்கு ஏற்ப போட்டுக்கலாம்.
ஆமாம்மா, ஆமாம், நம்ம காரத்துக்கு ஏற்ற கொஞ்சம் சுருக்குன்னே போட்டுக்கலாம். ஏன்னா நம்ம தயிரெல்லாம் கலப்போம் இல்லையா, அப்போது அதுக்கு நமக்கு வேணும்.
ஓகே. ஆமா. அது
காரம் குறைஞ்சிரும். தயிர் கலக்கும்போது காரம் குறைஞ்சிரும். நான் மஞ்சப்பொடியெல்லாம் போடலை, மஞ்சப்பொடியெல்லாம் போட மாட்டோம்.
ஆ, ஆ.
அப்படியே கிளறலாம்.
ஓகே.
கொஞ்சம் தண்ணி தெளிச்சுக்கலாம்.
ஆ.
தண்ணியே வச்சுருக்கேன், அதையே விட்டுக்கிட்டேன்.
காய் வேக வச்ச தண்ணியே ஊத்துறீங்க.
ஆமாம், கொஞ்சமாக வச்சுருக்கேன்.
ஓகே.
குக்கரில் ஒரு விசில் விட்டு எடுத்திருக்கேன் காயெல்லாம்.
ம், ம், ம்.
கொஞ்சம் விட்டுக்கலாம்.
இன்னும் கொஞ்சம்.
ஆமாம்மா. அப்போ ஏன்னாக்கா இந்த என்னது சொல்லுறது, மிக்சியை அலாசி விட்டுக்கிறேன் அதே தண்ணியில்.
ம். ஓகே.
ஏன் அதை வேஸ்ட்டு பண்ணுவானே, அதுக்காகவே கொஞ்சம் அதிகமாக விட்டேன்.
ஆ.
இதை கொஞ்சம் காரம் பிடிக்கணும் இல்லையா, அதுக்காக.
ஆமா. காய்க்கெல்லாம் அந்த காரம் புடிக்கணும்.
ஆமாம், அதுக்காக கொஞ்சம் அது அப்படியே இருக்கட்டும்.
இத அப்படியே விட்டுறணும் இல்லையா?
ஆமாம் ஆமாம்மா.
ஓகே. மூடி போடணுமா? இப்படியே?
மூடி போடுவேம்மா, போடுவேன்.
Okay, okay. இப்ப எல்லாம் பண்ணி தண்ணியும் ஊத்தியாச்சு. இப்ப காரம் புடிக்கிற வரைக்கும்.
ஆமாம்மா, லைட்டாக ஊற்றி. ஆமாம், கொஞ்சம் நம்ம மூடி வைக்கலாம்.
ஓகே.
சரியா?
ஆ. மூடி வச்சிரு. ஏ
தேங்காய் எண்ணெயில் கடுகு தாளித்து கருவேப்பிலை தாளிச்சிருக்கேன்.
ம். ஓ! தேங்காய் எண்ணெய். அவியலுக்கு தேங்காய் எண்ணெய் தான் விடணுமா?
ஆமாம், தேங்காய் எண்ணெய் தான் விடணும்.
ஓகே.
பிடிக்காதவங்க நம்ம வேறு எண்ணெய் விட்டுக்கலாம்.
Okay, okay.
Okay.
ஆனா அவியலுக்கு பெஸ்ட்டு தேங்காய் எண்ணெய் தான் விடணும்.
ஆமாம், தேங்காய் எண்ணெய் தான்மா. ஆமாம், கரண்டி இதாகிடுச்சு, தண்ணியில் போட்டுட்டேன் தெரியாம.
ஓகே. இப்ப இது அப்படியே
எடுத்து கொட்டிட்டு கொட்டிடு.
ஓகே. இது நல்லா காரம் புடிச்சிருக்கு. இத இன்னும் கிளறி விடணுமா? கொட்டிட்டு கிளறிக்கலாம்.
ஆமாம்மா. ஆமாம். அப்புறமா நாம் என்ன பண்ணணும்னாக்கா நல்லா ஆற விட்டுட்டு
ஆ. ஆ.
தயிர் கலக்கணும்.
ஓ! ஆற வைக்கணும்.
இது நல்லா ஆறணும். ஆமாம், நான் கொஞ்சம் தளர்வாக பண்ணியிருக்கேன்.
Okay, okay.
அப்போ தான் ஆமாம்,
பெனஞ்சும் சாப்பிட்டுக்கலாங்கிறக்காக. இல்ல நீங்க ஏன் தளர்வா பண்ணியிருக்கீங்கங்கிறதுக்கு.
நமக்கு பிடிக்கும் சாதம் போட்டு சாப்பிட, அதனால.
ஆ.
ஓகே, இதை எப்படியே மூடி வச்சுருவோம்.
ஓகே. ஆ.
ஆறட்டும்.
ஆறுனதுக்கப்புறம் தயிர் விட்டுக்கலாம்.
தயிர் விடணும். ஆமாம்,
ஓகே. இப்போ ஃபைனலா என்ன பண்ண போறீங்க அவியலுக்கு?
தயிர் விட போகிறேம்மா.
நல்லா ஆறிருச்சு.
ஆமாம், தயிர்
ஆறுனதுக்கப்புறம் ம்.
சும்மா இதை தயிர் விட்டு கிளறிட்டா போதும் இல்லையா?
ஆமாம்மா ஆமாம்மா.
நல்லா சுவையான அவியல்.
அவியல் கம கமன்னு தேங்காய் எண்ணெயில் பண்ணும்போது கம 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 வாசம் நல்லா இருக்கும். இதுக்கு மேலேயும் தேங்காய் எண்ணெய் விட்டுக்கலாம்.
சாதத்துக்கு தொட்டு சாப்பிட்டுக்கலாம்.
நான் விடலை.
ஓ, தயிருக்கு மேலேயும் விட்டுக்கலாம்.
ஆமாம், விட்டுக்கலாம். ஆனால் நான் விடலை, போதும். நம்ம நிறைய விட்டுட்டுக்கோம்.
சாதத்துக்கு தொட்டும் சாப்பிட்டுக்கலாம், விட்டு பிணைஞ்சும் சாப்பிட்டுக்கலாம்.
சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கும்.
இந்த அவியல் பண்ணி பாருங்கள் மறக்காமல்.
கண்டிப்பாக பண்ணி பாருங்க.
ரொம்ப ஈஸி. செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.
நல்ல ஹெல்த்தியும் கூட.
கூட.
எல்லா காயும் போட்டிருக்கோம்ல, எல்லா சமையலுமே முடிஞ்சுடுத்து.
ஆமாம் ஆமாம், தேங்காய் எண்ணெயோட வாசனை கம கமன்னு இருக்குது.
ஆமாம், முடிஞ்சுடுத்து.
இப்போ எல்லா சமையலும் முடிஞ்சிருச்சு. என்னன்னு பார்க்கலாம்.
பார்க்கலாம் வாங்க.
குக். இதில் சாதம்
ஆமாம், ஓப்பன் பண்ணவா?
இல்லை அடங்கிருச்சா? நல்லா சுட சுட சாதம்.
சுட சுட சாதம், அவியல், ரசம், தயிர். தயிர் வந்து புறக்குத்தி வச்சுருக்கேன், ஆயிடும் திரும்பவும்.
ஓகே.
அப்புறம் வறுவல்,
அதுக்கப்புறம் வாழைக்காய் வறுவல்,
வாழைக்காய் வறுவல், தயிர் சாதத்துக்கு ஊறுகாய். அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தான் போட்டுப்பேன்.
ஊறுகாய்
ஏன்னா தண்ணி இன்னி உள்ள வச்சு பூசணம் பிடிக்க வச்சிடுறாங்க பசங்க.
அதனால வீட்டிலையே செஞ்ச மாங்காய் ஊறுகாய்,
அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக தாங்க எடுத்து போடுவேன். ஆமாங்க, ஊறுகாய் சாப்பிட்டோன்னே சாப்பிட இப்போ தான் சுட சுட கேசரி பண்ணிட்டு வந்தேன். நல்லா தளர்வா.
நெய் மிதங்க கேசரி.
ஆமாம், நெய் மிதங்க கேசரி.
கேசரி. இதுதான் இன்னைக்கு எங்கள் வீட்டு லஞ்ச் மெனு.
இதுதாங்க மெனு.
ஸோ இதோட ரெசிபி எல்லாமும் இப்போ பார்த்துருப்பீங்க.
பிடிச்சிருந்தா
பார்த்துட்டு மறக்காமல் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.
கமெண்ட் பண்ணுங்கோ, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ.
இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.
இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.
பாய்.
பாய்.